யோகா எளிய உடல் பயிற்சி, சில ஆசனங்கள் பண்ணணும். அதில் வந்து மெயினான ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா சிசுபால ஆசனம், பட்டர்ஃப்ளை ஆசனம். இந்த ரெண்டு ஆசனம் வந்து கம்பல்சரி பண்ணீங்கன்னா முதுகு தண்டவடம் நல்லாயிருக்கும். கூடவே வஜ்ராசனமும் பண்ணணும். நீங்கள் நல்ல யோகா உடல் பயிற்சி பண்ணி தியான பயிற்சி எல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப கம்மியாக சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்டால் போதுமா.
மனதை யோகாவால் கட்டுப்படுத்த முடியுமா?
மனதை வந்து அலையிற எண்ணத்தை வந்து நிப்பாட்ட முடியாது. மன அலைச்சுழலை குறைக்க முடியும்.
ஓ,
ஆல்பா, தீட்டா, டெல்டான்னு அந்த அலைச்சுழலை வந்து குறைக்க முடியும். சிறு வயசுல இருந்தே ஒருத்தர் வந்து யோகா பயிற்சிகள் செஞ்சுட்டா எந்த நோயுமே வராது, மரணத்தையே வெல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க இருக்குமா? ஓ,
சக்கரை வியாதியா இருக்காங்க, ப்ரெஷரா இருக்காங்க, அவங்க யோகா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக 100% அது குறையும். மரபணு மூலியமா வியாதிகள்லாம் வருதுன்னு சொல்றாங்கல்ல, இவன் தவம் பண்ணி அந்த மரபணுவை மாத்தலாம்.
வர
தவத்துல வந்து அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க யோகா பேராசிரியர் மற்றும் ஜோதிடர் எஸ் சந்துரு அவர்கள். வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா.
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எது கேட்டாலும் யோகா சொல்றாங்க. ஆனா உண்மையில் யோகா என்றால் என்ன, யோகம் என்றால் என்ன?
யோகம் என்ற சொல்லே யுஜ் என்ற சமஸ்கிருத சொல்ல இருந்து தான் வந்தது. யோகம் அப்படின்னா அதுக்கு வந்து இப்போ ஜோதிடத்தில் நிறைய யோகம் இருக்கு. சந்திரனும் குருவும் சேர்ந்தால் குருச்சந்திர யோகம், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம், குருவும் கேதும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம், இப்படி பல்வேறு யோகங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். யோக கலைகளில் யோகம் அப்படின்னா ஒன்றிணைதல், ஒன்றோடு ஒன்று ஒன்றோடு ஒன்று கலப்புதல், கலப்பிறுதல்னு சொல்லலாம், ஒன்று இணைதல்னு சொல்லலாம்.
ஒன்றிணைதல் தான் யோகா.
யோகா எதோட ஒன்றிணைதல், அதுதான் கேள்வி.
அது
எதோட ஒன்றிணைதல்னா அந்த பரமாத்மாவோட இந்த ஜீவாத்மா ஒன்றிணைதலுக்கு பேரு யோகா. அந்த பரமாத்மாவோட இந்த ஜீவாத்மா ஒன்று இணைவதற்கு செய்யக்கூடிய பயிற்சிகள் யோக பயிற்சிகள். அது வந்து உடல் நலத்தை நல்லா வச்சுக்கும், மனநலத்தை நல்லா வச்சுக்கும், ஆத்ம பலம் கொடுக்கும். அதோட எண்டு வந்து நம்ம வந்து இறைநிலையோட இணைவது தான். நம்ம எங்கே வந்தோமோ அங்கே போக போகிறோம். அதுக்கு இடையில நம்ம நிறைய பாவ பதிவுகள் கொண்ட அந்த பாவ பதிவுகளை எல்லாம் அழிச்சிட்டு அந்த இறைநிலையோட போக போகிறோம். இதை பக்தியில் சொல்ல போனோம்னா, எங்கேருந்து ஒரு பெரும் நெருப்புல இருந்து வந்த ஒரு துளி நெருப்பு திரும்பும் அந்த பெரும் நெருப்போட போய் கலந்துக்குது. ஒரு பெரிய கடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு சிறு நீர் துளி திரும்பவும் அந்த கடல்ல போய் கலக்குது.
ஸோ யோகான்றது வந்துட்டு பக்தியோட தொடர்புடையது தானா சார்? அப்ப
இது பக்தியோட தொடர்புடையது அப்படின்னு சொல்ல முடியாது. இறைநிலை, இறைவன் அப்படின்னா அதை வந்து பக்தின்னு எடுத்துக்கிறதா, யோகம்னு எடுத்துக்கிறதா, ஞானம்னு எடுத்துக்கிறதா, எப்படி வேணுமாலும் எடுத்துக்கலாம். யோகம் என்ற ஒரு வார்த்தைக்கு ஒன்றிணைத்தல், யாரோட ஒன்றிணையுது? பரமாத்மாவோட தான் ஒன்றிணைகிறோம். இப்போ பரமாத்மா அப்படிங்கும்போது அதை நீங்கள் உயர்ந்த ஞானம்னு வச்சுக்குவீங்களா, உயர்ந்த பக்தின்னு வச்சுக்குவீங்களா, எப்படி வேணுமாலும் வச்சுக்கலாம். சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லப்படுது. புற வழிபாடு, அக வழிபாடு, அகத்துக்குள்ளே வழிபாடு, அப்புறம் அதுவும் வேற இல்லை, நம்ம வேற இல்லை, ரெண்டும் ஒன்று, அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லப்படுது. இது படிநிலைகள் பலவாக இருக்கு. எந்த படிநிலைகள் பலவாக இருந்தாலும் முதல்ல ஆரம்பத்துல பக்தி தான் முதல்ல வந்து முதல் படி, உச்சப்படி ஞானம். இன்னைக்கு யோகால வந்து ஒரு சில பேர் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போனவங்க அந்த பக்தி நிலையை மறைக்கிறாங்க. ஒரு சில பேர் அது ஆரம்ப படி, அதுவும் இருக்கட்டும், அதுல இருந்து வந்தது தானே அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப குருமார்கள் கண்டிப்பா இருந்தே ஆகணுமா யோகாக்கு, இல்ல வீட்டிலிருந்தே யாரிடமாவது கத்துக்கிட்டு சாதாரணமா நம்மளே செய்யலாமா சார்?
இல்ல, ஒரு குருமார்கள் எப்படிப்பட்ட குரு வேணும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு. நல்ல குருமார்கள் அமையணும். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. திரவியம் அப்படின்னா ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, எந்த திரைக்கடல் ஓடியாவது ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுக்கும். அப்ப குரு வேணும். குரு இல்லாத வித்தை பால். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மம், கடவுளே குருவாக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லப்படுது. குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே. நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை வித்தைகளுக்கும் குரு வேணும். இப்போ முறையான குரு ஒருத்தர்கிட்ட போய் அந்த குருவுக்கிட்ட பணிவோடு அந்த வித்தையை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் குருவை பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது.
ஆரம்பத்துல
நீங்க ஆரம்பத்துல குரு வேண்டும்.
இப்ப ஏன்னா நிறைய இது என்னன்னா யோகா சிடி எல்லாம் வந்துருச்சு இல்லைங்க சார். இப்ப யூடியூப் இதெல்லாம் பாக்குறாங்க, சிடி வாங்கி போட்டு அதை பார்த்து கூட பண்ணலாம்லாம் சொல்றாங்க.
ம் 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 ம்
ஸோ அதெல்லாம் அட்வைசபிள் கிடையாது.
ம் இதுக்கு உதாரணம் நம்ம சொல்றதுன்னா, இப்போ மருத்துவக் கல்லூரியில் போய் நான் MBBS படித்தாதான் அந்த டாக்டர் பட்டம் கொடுப்பாங்க. அதுதான் செல்லும். நம்ம அரசு வேலையோ தனியாராக ஒரு கிளினிக் வச்சாலும் அதுதான் செல்லும். நான் பொட்டி கடைகள்ல எல்லாம் அந்த புத்தகம் விற்கிதுன்னா அதை வாங்கி படிச்சுட்டு பேருக்கு பின்னாடி MBBSன்னு போட்டால் யாரும் ஒத்துக்குவாங்களா? அது யாரும் ஒத்துக்கவும் மாட்டாங்க. அந்த மருத்துவம் நம்ம பார்த்தாலும் அது செல்லாது. இதுதான் உண்மை. அது மாதிரி முறையான குருக்கிட்ட இருந்து போய் பாடம் படிக்கிறது தான் உண்மையான முறை.
சரிங்க. இப்ப வந்துட்டு யோகா மூலியமா மனதை கட்டுப்படுத்த முடியுமா?
ம்
நமக்கு வேவரியா இருக்கு மைண்டு, டென்ஷனா இருக்கு, இப்படி எல்லாம் சொல்றோம் இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது மனதை யோகாவால் கட்டுப்படுத்த முடியுமா?
மனதை வந்து அலையிற எண்ணத்தை வந்து நிப்பாட்ட முடியாது. மன அலைச்சுழலை குறைக்க முடியும்.
ஓ.
ஆல்பா, தீட்டா, டெல்டான்னு அந்த அலைச்சுழலை வந்து குறைக்க முடியும். டென்ஷனாக இருக்கிறது டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும். அதை பார்த்துக்கணும்.
உடல் நலத்திற்கு யோகா எந்த விதத்துலலாம் பலனளிக்குது?
ம் யோகா எளிய உடல் பயிற்சி, சில ஆசனங்கள் பண்ணணும். அதில் வந்து மெயினான ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா சிசுபால ஆசனம், பட்டர்ஃப்ளை ஆசனம். இந்த ரெண்டு ஆசனம் வந்து கம்பல்சரி பண்ணீங்கன்னா முதுகு தண்டவடம் நல்லாயிருக்கும்.
ஓ.
கூடவே வஜ்ராசனமும் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ரவிசங்கர், பூஜ்யஸ்ரீ ரவிசங்கர் அவங்களால உருவாக்கப்பட்ட சுதர்சன கிரியா, அது வந்து மூச்சு பயிற்சி. மூச்சை வந்து ஏற்றி இறக்கி விடுற பயிற்சி, மிக அற்புதமான பயிற்சி. இன்னைக்கு அவர் வந்து 170 74 நாடுகளுக்கு மேலே போய் அந்த பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக எல்லா இஸ்லாம் நாடு, கிறிஸ்தவ நாட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா மூச்சுக்கு வந்து அது இந்துக்கு மூச்சு, கிறிஸ்டின் மூச்சு, முஸ்லீம் மூச்செல்லாம் கிடையாது. இது மாதிரி தான் அவர் சொல்லியே கொடுத்துருக்காரு. அந்த பயிற்சி வந்து ரொம்ப அபாரமான ஒரு பயிற்சி. அந்த ஒரு பயிற்சி 1 மணி நேரம் செஞ்சுட்டு அப்படியே கண்ணை மூடுனோம்னா மற்ற ஒரு சில யோக கலைகள்ல எல்லாம் அந்த ஆக்கினை, துரியம், அந்த மேலே சுத்த வெளியில் போய் கலக்கிறத இந்த பயிற்சியிலே அவர் கொடுத்துருக்காரு. ரொம்ப பெஸ்டான பயிற்சி. அந்த பயிற்சியை எல்லாரும் செய்யலாம். அவங்க வந்து அதை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
என்ன மாதிரி நோய்களை யோகா தடுக்கும் சார்? அதாவது முன்னெச்சரிக்கை சொல்லுவாங்கல்ல சார், இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி நோய்கள் அண்டாது அப்படின்ற மாதிரி, அதுக்கு யோகா துணை நிற்குமா?
ம் யோகா சிறு வயசுல இருந்தே ஒருத்தர் வந்து யோகா பயிற்சிகள் செஞ்சுட்டா எந்த நோயுமே வராது, மரணத்தையே வெல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
சரி, ஒருத்தருக்கு வந்து சர்க்கரை வியாதியாக இருக்காங்க, ப்ரெஷராக இருக்காங்க, அவங்க யோகா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக 100% அது குறையும். பட் அவங்களுக்கு நோய் ரொம்ப முத்தி இருந்தாலும் கூட அந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ என்ன அளவோ அந்த அளவுக்கு மேலே மேலே போகாத அளவுக்கு கூட இருக்கும்.
அதில் நிறைய கண் பயிற்சி எல்லாம் இருக்குது. கண்ணாடியே எடுத்துடலாம், கண்ணாடி போட்டதே எடுத்துடலாம்.
அப்படிங்களா சார்?
ஆனால் அவங்க ரெகுலராக அதை வந்து அந்த பயிற்சியை பண்ணணும். ரொம்ப எளிய பயிற்சி தான். மிஞ்சி மிஞ்சி போனால் 2 நிமிஷம் கூட கிடையாது. அந்த உடல் பயிற்சியில் அந்த கண் பயிற்சிக்கு 2 நிமிடம் கூட வராது. அதையே நீங்கள் நல்லா பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய சோடா புட்டி போட்டவங்க கூட அந்த கண்ணாடியை வந்து எடுத்துடலாம். இந்த லென்ஸு, இந்த புற விழுந்துருச்சு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அது மாதிரி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பயிற்சி இருக்குது. அது ரொம்ப காலையில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 3/4 மணி நேரம்
ஸோ இது யோகான்றது வந்து காலை நேரத்துக்கு உகந்தது. காலையில தான் பண்ணணும் யோகா.
காலையில் தான் பண்ணணும். அதுதான் சிறப்பு.
ம்.
உடல் பயிற்சி பண்ணுறது காலையில் பண்ணணும். இந்த தியானம் பண்ணுறது வந்து ரொம்ப விடிகாலையில் பண்ணணும்.
ம். ம்.
எல்லாரும் சொல்லுவாங்க 4 to 6 பிரம்ம முகூர்த்தம் சிறப்பும்பாங்க.
ம்.
என்னை கேட்டால் அதை விட சிறப்பு 3 to 4.5 ரிஷி முகூர்த்தம்.
ம்.
அந்த டைம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். அமிர்த காற்று, ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ஓஷன், அது ரொம்ப அந்த டயத்தில் எந்திரிச்சு பண்ணணும். யாரும் பெரும்பாலும் அந்த டைம் வந்து எந்திரிச்சிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
உடனே அதில் பால்காரன் எந்திரிக்கிறாரு, கண்டக்டர் டிரைவர் போகிறாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப ரேர். ஒரு 8 கோடி பேர் தமிழகத்தில் இருக்காங்கன்னா ஒரு 80,000 பேர் எந்திரிச்சிருக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 8 லட்சம் பேர் எந்திரிச்சிருக்கலாம். பாக்கி 7.5 கோடி பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தூங்குற டைம்.
ம்.
அந்த டயத்தில் எந்திரிச்சு அதுக்காக மூஞ்சி முகம் கழுவி குளிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை.
ம். ம்.
அந்த டயத்தில் எழுந்து கண்ணை மூடி அமர்ந்து எந்த குருமார்கள் எப்படி அந்த பயிற்சியை சொல்லி கொடுத்தாங்களோ அந்த தியானத்தில் நிறைய வகைகள் இருக்கு.
ம். ம்.
அந்த வகைகளில் அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த பயிற்சியை பண்ணணும். மினிமம் தியான பயிற்சி ஆரம்பம் அரை மணி நேரமாக இருந்தாலும் ஒரு 2-3 வருடம் 4 வருடம் கழித்து 1 மணி நேரம் காலையில் தியானம் பண்ணணும்.
முதல்ல சொல்லும்போது தியானம், காலையில எழுந்தோன்னே தியானம் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் தான் உடற்பயிற்சி.
தியானம் தவம் ரெண்டும் ஒன்று தான். ம் ம் ம்
ஓகே ஓகே. இல்ல சார், தியானம் பண்ணணும், அப்புறம் தான் உடற்பயிற்சி சொன்னீங்க.
ம்
ஸோ இதை நம்ம ஒரு 6 மாதங்களுக்கு பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கே ஒரு நல்ல உள்ளுணர்வு தோன்றும் எல்லாத்துலயுமே அப்படின்னு சொல்றீங்க.
ம் தோன்றும் தோன்றும், கண்டிப்பாக உள்ளுணர்வு தோன்றும். எல்லா விஷயங்களுக்குமே தோன்றும். நீங்க யார்த்தையும் எதையும் கேட்கணுங்கிற அவசியமே உங்களுக்கு வரவே வராது. வராது. தெளிந்த மனம் இருக்கும், தெளிந்த மனம் இருக்கும், தெளிந்த சிந்தனை இருக்கும்.
ஓகே
நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் ஜெயிக்கும். இந்த இடத்துக்கு ஒருத்தரை பார்க்கும்போதே அவங்கள எடை போடக்கூடிய தன்மை உண்டாயிடும். சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் தேவையில்லை. அது போய் 1400 ரூபா 1800 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு பார்த்தோட்டியே தெரியும்.
<laughs> ஓகே.
உடம்பு என்னவா இருந்தாலும் இவங்க உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரியும். அதுவும் ஒரு 5-6 நாள் பழகிட்டோம்னா டோட்டல் அவங்க ஜாதகமே பார்க்க வேணாம், லக்கணம் ராசியெல்லாம் பார்க்க வேணாம்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு இன்ன திசை என்ன புத்தி, இவங்களோட ராசி இதுதான் அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிவிடலாம். தியானத்தில் வந்து அவ்வளவு பலன்கள் இருக்குது.
ஆனா
ஆனால் அந்த அந்த அளவுக்கு யாரும் தவம் பண்ணலை.
தவம் பண்ணல. ஆரம்ப நிலையில இப்ப இந்த யோகா பண்ணும்போது தியான பயிற்சி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்கய்யா, எல்லாருமே இப்ப கண்ணு மூடுனா பல்வேறு எண்ணங்கள் தான் அதை எப்படி படிப்படியா மாத்தி கொண்டு வர்றது?
எண்ணங்கள் தான் வரும் வரும். அதாவது எண்ணங்களை வந்து ஒரு காலம் நிப்பாட்ட முடியாது.
ம்.
எண்ணங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஒன்று சொல்றேன். கிழவன் வாலிபன், கிழவன் வாலிபன், கிழவனுக்கும் வாலிபன் ரெண்டு பேருக்குமே உயிர் இருக்கு. நல்லா கேட்டுக்கங்க. கிழவனுக்கும் வாலிபனுக்கும் உயிர் இருக்கு. ரெண்டு பேருக்குமே ஒரே தடியா பலம் இருக்கா?
இல்ல.
வாலிபனுக்கு பலம் இருக்கும், கிழவனுக்கு பலம் இருக்காது. அப்ப எண்ணங்கள் நிறைய வரும்பொழுது இது தேவையற்ற எண்ணம்னு நமக்கு தெரியும்.
ம்.
அந்த எண்ணத்தை நம்ம கிழவன் மாதிரி கண்டுக்காமையே இருக்கணும். அது பின்னாடியே போகக்கூடாது, அதுக்கு பலம் கொடுக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் தவம் பண்ண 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 அது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்துறது இப்படி தான் கட்டுப்படுத்தணும். புலிக்கு பிறந்தது புலி, சிங்கத்துக்கு பிறந்தது சிங்கம்.
ம்.
ஒரு அப்பா அம்மா வந்து நிறைய ஒரு பேட் ஹேபிட் இருக்குது 7 தலைமுறையில், அது வந்து அவனுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவன் தவம் பண்ணி அந்த பேட் ஹேபிட்டை மாற்றலாம்.
தியானம் பண்ணா மாறும்.
மாற்றலாம்.
ம்.
அப்பாவுக்கோ தாத்தாக்கோ 7 பேருக்கு சக்கரை வியாதி இருக்குது, இவனுக்கு வருது, மரபணு மூலியமாக வியாதிகள்லாம் வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, இவன் தவம் பண்ணி அந்த மரபணுவை மாற்றலாம்.
வர ஆ ஆ ஆ.
தவத்தில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது.
ம் ம் ம்.
ஆனால் அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதை கற்றுக் கொடுக்குற குருமார்கள் வந்து நமக்கு நல்ல குருமார்கள் அமையணும்.
இப்ப உடல் நலத்திற்கு யோகா வந்துட்டு இந்த அளவுக்கு பயன்படும்ன்றது நீங்க சொல்லி இப்ப தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது மரபணுல வர கோளாறுகளை கூட முறைப்படி யோகா தியானம் செஞ்சோம்னா சரிப்படும் சொல்லிட்டு சொல்றீங்க.
ம் ம் சரி பண்ணும். ம் சரிப்படும். ம்
இப்ப வந்துட்டு இந்த தியானம் இதெல்லாம் செய்யும் போது, யோகா பயிற்சி மேற்கொள்ளும் போது உணவு பழக்கம் இதை தான் ஃபாலோ பண்ணணும்னு ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக சைவ உணவுகள் தான் ஃபாலோ பண்ணணும். யோகா நல்லா பண்ணீங்கன்னா நீங்கள் சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை, பிரபஞ்சத்தையே சாப்பிடலாம்.
ஓ.
இது வந்து உங்களுக்கு கேட்க அந்த காலத்தில் விக்ரமாதித்தன் கதைகள் மாதிரியும், அம்புலி மாமா பாலமித்ரால வரக்கூடிய கதைகள் மாதிரியும், சிந்துபாத்து கதை மாதிரியும் ஒரு நகைச்சுவையாக அங்கிட்டு பேசலாம். ஆனால் உண்மை என்னன்னா, நீங்கள் நல்ல யோகா உடல் பயிற்சி பண்ணி தியான பயிற்சி எல்லாம் பண்ணீங்கன்னா ரொம்ப கம்மியாக சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்டால் போதுமானது. என்னுடைய வாழ்நாளில் நிறைய இந்தியா முழுக்க சுற்றியிருக்கேன், இமயமலை வரைக்கும் போயிருக்கேன், ஏகப்பட்ட ரிஷிகளை பார்த்துருக்கேன், நிறைய ஞானிகள் யோகிகளை எல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு யோகி வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஒரு பிடிச்சபடி காஞ்ச திராட்சை எப்பாவது தண்ணி குடிப்பார், அவ்வளோதான். அவர் உயிரோடு இருக்கார், திருவண்ணாமலையில் சுற்றிக்கிட்டு இருக்கார். வேணும்னா வாங்க, நான் கூட்டி கொண்டு போய் காமிக்கிறேன். இதெல்லாம் பொய் கிடையாது. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு யோகி வந்து 3 வருடங்கள் இரவு மட்டும் பால் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. ஆனால் இப்போ அவர் எல்லாம் சாப்பிட்றார்.
அவர் அந்த 3 வருட காலம் காசியில் இருந்திருக்கார். அப்பவும் நான் அவரை பார்த்துருக்கேன். இது மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து நடைமுறை சாட்சியத்துக்கு ஒத்து வருமா? உடல் பலம் அவங்களுக்கு கிடைக்குமானா நம்மளை காட்டிலும் அவங்க பலமாக இருந்தாங்க. நான் இளம் வயதில் வந்து அசைவம்லாம் சாப்பிட்டேன். இப்போ வந்து சைவத்துக்கு வந்தே ஒரு 35 வருஷம் ஆச்சு. முட்டை போடுற கடையில் கூட ஒரு ஜாமான் வாங்குறதில்ல. அவ்வளோ ஒரு சைவமாக இருக்கேன். ஒரு வேளை 2 வேளை தான் சாப்பிட்றேன். அப்போ இருந்த உற்சாகத்தை காட்டிலும் இப்போ நல்ல உற்சாகமாக தான் இருக்கேன்.
நல்ல தூக்கத்துக்கு ஏதாவது ஒரு யோகா இதுல சிம்பிளா இதை ஏதாவது ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க.
இல்லை, அதுலேயே நிறைய யோகா, எல்லா யோகா கலைகள்லையும் ரிலாக்ஸேஷன் ஒன்று வச்சுருக்காங்க.
ம்.
எல்லா யோகா கலைகள்லையுமே இருக்குது.
ம். ம்.
பெரும்பாலும் இந்தியாவில் பிரசித்தி பெற்ற ஒரு 5-6 யோகா கலைகளில் ரிலாக்ஸேஷன், அதாவது அந்த யோகா பயிற்சிகள்லாம் பண்ணி முடிச்சோட்டி நம்ம படுத்திருக்கணும்.
ம். ம்.
உங்கள் பாதத்திலேருந்து முட்டி, அப்புறம் தொடை, அப்புறம் வயிறு, அப்புறம் அப்படியே தலை வரைக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க.
ம். ம்.
இந்த பயிற்சி வந்து எல்லா யோக கலைகள்லையுமே இருக்குது.
ம். ம். ம்.
இந்த பயிற்சியை நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வந்தாலே இரவு படுத்தோட்டி தூக்கம் வந்துடும். அதான் காலையில் கண்டிப்பாக உடல் பயிற்சி பண்ணணும், இந்த ரிலாக்ஸேஷன் பண்ணணும், நடைப்பயிற்சி பண்ணலாம் வெறும் காலோட.
ம். ம். வெறும் கால்ல பண்ணணும்.
ஆமாம், 3/4 மணி நேரம் நிற்காமல், எதுவும் பேசாமல், சாப்பிட்டுக்கிட்டு இல்லாமல் டெய்லி அவங்க நடைப்பயிற்சி மேற்கொண்டு வந்தாங்கன்னா பெரும்பாலும் வந்து சுகர் போகுது, ப்ரெஷர் போகுது, கல் போகும், சிறுநீரக கல் இருந்தால் கல் போகும்.
ம். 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 ம்.
அவங்களுக்கும் அசந்த தூக்கம் வரும்.
ஓ!
தூக்கம் வரும்.
இது வந்துட்டு காலை, மாலை எந்த வேளை வேணாலும் செய்யலாமா?
பண்ணலாம், காலையிலையும் பண்ணலாம், மாலையிலையும் பண்ணலாம். சிறப்பு. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருமே நடந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பெரும்பாலும் மூட்டு வலியே வந்ததில்லை.
ம். ம்ஹ்ம்.
பெரும்பாலும் மண்ணிலே புழங்குனாங்க, தோல்வியாதி வந்ததில்லை.
உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி தினமும் செஞ்சுட்டாலே நமக்கு வந்து நல்ல உறக்கம் கிடைச்சிரும்.
நல்ல உறக்கம் கிடைக்கும்.
சோ அந்த ஓ!
சாத்வீகமான உணவு, சாத்வீகமான உணவு, சத்தான உணவு, அது பண்ணிட்டாலே அது வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
நன்றி ஐயா.
வணக்கம், வாழ்க வளம்.